இந்த சினிமாவில் ஒரு கருப்பா இருக்கார், ரஜினி சார் இருக்கார், இன்னொரு கருப்பர் எதுக்கு அப்படின்னு சொல்லி vijayakanth சார் அவர்களை புறந்தள்ள நிறைய பேர் முற்பட்டாங்களே, அது உண்மையா?
அப்படி இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரஜினி சாருக்கு என்ன ப்ளஸ்னா, அவர் கல்யாணம் பண்ணது வந்து லதா, அவங்க அப்பாலாம் வந்து பெரிய ஃபேமிலி. அதனால் அது பெரிய சர்க்கிள்ன்றதுனால ரஜினி சாருக்கு வந்து சப்போர்ட் அதிகமாகி போச்சு. இவர் சர்க்கிள் கொஞ்சம் சின்ன சர்க்கிள், அதனால் இவருக்கு அந்த போட்டியில் வரும்போது சிக்கல். வேறு ஒன்று
ஆக்சுவலாக vijayakanth சார் மட்டும் உடம்பு நல்லா இருந்திருந்துச்சுன்னா இன்னைய டேட்டில் தமிழ்நாட்டோட சிஎம் அப்புறம் உட்காந்துருப்பாரா?
இருந்திருந்தான்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது இல்லைன்னு வந்து அது அவருடைய பலகீனம் தானே. அது கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசைன்னு எல்லா சாதாரண ஆளுங்க பண்ணுற எல்லா தப்புகளையும் பண்ணிட்டு நான் இந்த நாட்டுக்கு அரசியலுக்கு போவேன்னா அங்கே போகும்போது அந்த உடம்பு இடம் கொடுக்கல இல்லையா.
இது போல் வேறு எதனா சம்பவம் இருக்கா சார்? ஏன்னா ஒன்று பகிர முடியுமா? வேற எதனா பெரிய ஆக்டர் பண்ண வேலை?
ஒரு vadivelu முத முதல் நடிக்கிறாரு நம்ம படத்தில். vadivelu நீ மட்டும் நடித்தா போதாது, கூட வந்து சரளா ஜோடியாக போடுறேன். ஏன்னா அந்த மனோரமா நாகேஷ் சேரும்போது நாகேஷுக்கு ஒரு ப்ளஸ் கிடச்சிது. அதே மாதிரி உன்னை தூக்கிடுறேன். நான் வந்து சரளா கிட்ட சொன்னேன், நீ தயவு செய்து நான் ஒரு சொல்கிற ஆளுங்க கூட நடிக்கணும் அப்படின்னு. யார் கூட அப்படின்னு கேட்டாங்க. vadivelu என்ன சார், என்ன கிண்டல் பண்ணுறீங்களா? அவங்க கூட நடித்தா பின்னாடி என்னை வேறு யாரும் சேர்க்க மாட்டாங்களா சார்? தயவு செய்து என்னை விட்டுருங்க சார், அடுத்த படத்தில் கூட நான் அவங்க கூட பாடுறேன்.
அந்த வாடி பொட்ட பிளஸ் சாங்லாம் வச்சிருந்தீங்களா? ஆக்சுவலாக ஒரு சில டயலாக்ஸ் வரும், அதில் பிளாக் ஸ்கின்னை பயங்கரமாக கிண்டல் பண்ணுற மாதிரி டயலாக் இருக்கும். அந்த டயலாக் நீங்கள் போட்டதுக்கு காரணம் கோவை சரளா அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசியிருந்தாலும் உங்ககிட்ட அவ்வளோ கருப்பார் அவர்களும் நடிக்க முடியுமாட்டி இந்த ரியல் டைம் இன்ஸ்பிரேஷனை எடுத்து தான் வச்சிங்களா படத்தில்?
இருக்கலாம், அது உண்மையும் கூட.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சியில் director v sekhar அவர்கள் அவர்கள்கிட்ட பல கேள்விகளை கேட்க போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்பா, நலமாக இருக்கேன்.
Okay sir. ஐயோ, ஒரு சம்பவமே அல்டிமேட்டாக இருக்குது. இது போல் வேறு எதனா சம்பவம் இருக்கா சார்?
சரி, நிறைய இருக்குது. அது
ஏன்னா ஒன்று பகிர முடியுமா? வேறு எதனா பெரிய ஆக்டர் பண்ண வேலை
அது இப்போ ஒரு vadivelu முத முதல் நடிக்கிறாரு நம்ம படத்தில். நடிக்கும் பொழுது ஒல்லியாக இருந்தார் பார்க்குறதுக்கு. அவர் ஏற்கனவே ஏழு படம் நடிச்சிருக்கார், ராஜகண்ணு, பாக்யராஜ் ராஜாக்கெலாம் நடிச்சிருக்காரு. என் படத்தில் அவர் நடிக்கணும்னு ஆசை, எனக்கு காமெடியெல்லாம் நிறைய இருக்குன்னு உங்கள் படத்தில் நான் நடிக்கணும் சார் ரொம்ப விருப்பப்பட்டார்.
அவராக கேட்டாப்ல.
ஆமாம், ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆறு ஏழு படம் பண்ணிட்டேன் நான்.
ம்
நிறைய காமெடி ஆர்டிஸ்ட் தான், என் படத்தில் இல்லாத காமெடி ஆர்டிஸ்டே இருக்காது. அவர் கேட்கும்போது சரி தரணும், சரி பா பண்ணலாம் அப்படின்ட்டேன். ஆனால் எனக்குள்ளே என்ன தோணுச்சுன்னா, இவர் ஒல்லியாக இருக்கார், ஸ்லாப்ஸ்டிக்லாம் பண்ணுறாரு. நம்ம படத்தில் அந்த படத்துலேயே வரவேட்டினாலே இவர் நடிக்க வைக்கிற படத்துலேயே கவுண்டர் இருக்கார், செந்தில் இருக்கார், இன்னும் நிறைய காமெடி ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அதில் இவ்வளோ இப்போ அவ்வளோ இருக்கும்போது இவர் எங்கே அதில் இருக்கும்போது கும்பலில் எல்லாம் போயிடக்கூடாது இல்லையா. vadivelu எப்பயுமே தனியாக இருந்தால் தெரியும், கும்பலில் போகும்போது ஆஃப் ஆகிடும். அதனால் என்ன பண்ணேன், vadivelu நீ மட்டும் நடித்தா போதாது, கூட வந்து சரளா ஜோடியாக போடுறேன். ஏன்னா நாகேஷும் மனோரமா சேர்ந்து நிறைய பெரிய கலக்கலை, தனியாக இருக்கும்போது பெருசாக ஜொலிக்கலை. அந்த மனோரமா நாகேஷ் சேரும்போது நாகேஷுக்கு ஒரு ப்ளஸ் கிடச்சிது. அதே மாதிரி உன்னை தூக்கிடுறேன் அப்படின்னு சரளா நடிக்காதானே, நடிப்பாங்களானே என் கூட? எனக்கு இது புதுசு இல்லையா வடிவேலு. அந்த அம்மா பாக்யராஜ் சார் கூடயே நடிக்குது. பாக்யராஜ் சார் கூட ஹீரோயினாக நடிச்சது. அப்புறம் இதில் ஒன்று நடிச்சிருக்காங்க, யார்? கமல்ஹாசன் சார் படத்தில் இந்த அம்மா வந்து சதியில்.
ஆமாம், சதி லீலாவதியில்
இதெல்லாம் வந்து கமல்ஹாசன் கூட ஜோடியாக நடிச்சு இருக்கிற ஒரு பொம்பளை இது திடீர்னு வடிவேலு கூட நடிக்கனா நடிக்காதுல்ல, அது நான் பார்த்துக்கிறேன் வடிவேலு, நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஏற்கனவே கவுண்டர் கூட நடிக்குது. அது கவுண்டர் கவுண்டமணி அண்ணன் கூட ஜோடி, செந்தில் கூட ஜோடி, இப்படிலாம் இருக்காது. எஸ் எஸ் சந்திரன் கூட ஜோடி, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்குது, பீக்கில் இருக்குது. நான் வந்து சரளா கிட்ட சொன்னேன், என்னுடைய முன்னாடி இருக்கிற அஞ்சு படத்துலையும் சரளா நடிச்சிருக்கு, நல்ல ஆர்டிஸ்ட். ஆச்சி மனோரமாவுக்கு அடுத்தது காமெடியில் சினிமாவில் நல்ல பேர் எடுத்தது சரளா தான். அவங்க என் மேலே நல்ல மரியாதை வச்சுருக்காங்க. நீங்கள் தயவுசெய்து நான் ஒரு சொல்கிற ஆளு கூட நடிக்கணும் அப்படின்னு. யார் கூட அப்படின்னு கேட்டாங்க. வடிவேலு என்ன சார், என்ன கிண்டல் பண்ணுறீங்களா? அவன் என்ன மூணு சீன் நாலு சீன் நடிச்சிட்டு இருக்கிறான், ஆள் வேறு கட்டக்கறியாக இருக்கிறான், ஒல்லியாக இருக்கிறான், காத்தாடி மாதிரி. அவங்க கூட நடித்தா பின்னாடி என்ன வேறு யாரும் சேர்க்க மாட்டாங்களே? கமல் சார் பாக்யராஜ் சார்லாம் கூப்பிடுவாங்களா திருப்பி? ஹீரோயினை கூட மாட்டாங்களே? பெரிய லெவலுக்கு நான் பண்ணிட்டு இருக்கிறேன், என்ன சார் அப்படின்னா. நான் என்ன இப்போ உன்னை கல்யாணமாக பண்ணிக்க சொன்னேன், கூட நடிக்குதான். இல்லை சார், தயவுசெய்து என்னை விட்டுருங்க சார், அடுத்த படத்தில் கூட நான் அவங்க கூட பாடுறேன். அப்புறம் வந்து எனக்கு வருத்தம், தபர்மா நீ இந்த படத்தில் அவங்க கூட நீ பண்ணினா நான் உனக்கு சம்பளம் ஏற்றி தரேன், அடுத்தடுத்த படங்களில் உனக்கு வாய்ப்பு வரும். இதோட ஒரு ரகசியத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னென்னு, இந்த பையன் இந்த இப்போ தான் அஞ்சாறு சீல் பண்ணிகிட்ருக்கான். யார்? வடிவேலு. இவனை நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஒரு மாதம் அவனை வர வச்சு வர வச்சு ஆஃபீஸில் நடிக்க வச்சு பார்த்துட்டேன். நாகேஷ் சாரை தாண்டி பேர் வாங்க போகிறான். அதனால் அப்போ வரும்பொழுது கிட்டவே சேர்க்க மாட்டான் ஒன்று. அதனால் இப்போ நீ கூட நடிச்சிட்டீன்னா ஐயோ நம்மளோட ஆரம்பத்துலேயே நடித்தாங்கன்ற அந்த சென்டிமெண்ட் வந்துடும். ஐயோ பயங்கரமாக பெருசாக வருவான். அது இன்றைக்கே எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நான் உங்களுக்கு ஒரு நான் சும்மாலாம் சொல்ல மாட்டேன், ஃபால்ஸ் போயினா அப்படி ஒரு வேலை உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, நான் உனக்கு நான் பெரிய பெரிய கேரக்டர்லாம் கொடுத்து நான் பண்ணுறேன். நான் அஞ்சாறு படம் உனக்கு தொடர்ந்து கொடுக்குறேன்ல, உன் மேலே நம்பிக்கை, நீ நான் சொல்கிற வார்த்தை என்ன பொண்ணு. சரி சார்ன்னு சொல்லிவிட்டு, ஆனால் நான் தொட்டு நடிக்க மாட்டேன். தொடாமல் எப்படிம்மா ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து தொடாமல் நடிக்கிறது? ஒரு சீன் ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துடும், குழந்தைலாம் தூக்கிட்டு ஓடுவா வடிவேலு. அதில் வந்து தகராறு வரணும். ஆனால் அடிக்கிறது பொண்டாட்டி அடிக்கக்கூடாது, கைப்படக்கூடாதுன்ட்டான். யார் இந்த பொண்ணு?
வடிவேல் சார் கை சரளா மேம் மேலே படக்கூடாது.
இல்லை, ஆமாம், சரளா கண்டிஷன் போட்டுக்குது, தொடாமல் பேசணும், தொட்டுட்டா அந்த இது போயிடும்ட்டாங்க, இமேஜ் ப்ராப்ளம் அப்படின்னு.
ஆ
அப்புறம் பார்த்தா அப்புறம் அவன் நல்லா நடித்தான். அந்த சீனை பார்த்துட்டு அப்புறம் சரளா சொல்லிச்சு, சார் நீங்கள் சொன்ன மாதிரி இவன் என்ன சார் காமெடியே வருது, நல்லா பண்ணுறான் சார் அப்படின்னு. சார் அந்த படம் முடிஞ்ச உடனேவே அவன் டேக்கப் ஆகிட்டான். Vadivelu அடுத்த படத்தில் வந்து அஞ்சு லட்சம் சம்பளத்துக்கு போயிட்டான் தமிழ்நாட்டில்.
அந்த படம் பண்ணுறப்ப ஒரு சார்
அந்த படம் பண்ணும்போது என்கிட்ட இருபதாயிரம் தான் சம்பளம்.
இருபதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபா.
ம் அதுக்கு வெளியில் அஞ்சு லட்சம், எனக்கு வந்து மட்டும் ஒரு லட்சம் சம்பளம் எனக்கு மட்டும்.
ஆ, உங்களுக்கு மட்டும்.
அடுத்த படத்தில் பார்த்தா காலம் மாறி போயிடுச்சுன்னு, அது மூணாவது படம் கரெக்டாக. நான் முடிச்ச மா நான் நான் பெத்த மகனின்னு ரெண்டாவது படம், அப்புறம் காலம் மாறி போயிடுச்சுன்னு ஒரு படம் வந்து இவன் டேலண்ட்டு நல்லா பண்ணுறானேன்னு தான் அதில் வாடி போட்ட பிள்ளை தண்ணி அடிக்கிற சாங் ஒன்று வச்சு நல்லா தூக்கி பாண்டியராஜன் அதெல்லாம் அந்த மாதிரி. அப்போ சரளா சார் நான் இருக்கிறேன்னா அப்படின்னு கிடச்சி. அப்போ பாருங்கள், ஏம்மா முதல்ல நான் வேணான்னு சொன்னேன், இப்போ இருக்கிறேன்னான்னு கேட்குறேன். சார் அந்த க அந்த அந்த கருப்பன் இருக்கானே அவன் கருப்பன் இருக்கிறானே அவனுக்கு நல்ல பேர் வந்துச்சு சார், உண்மையிலேயே நிறைய படங்களில் பண்ணிட்டான் சார், நல்லா பண்ணுறான் சார், போட்டு விட்டேன்.
என்ன சொல்றாரு?
அந்த படத்தில் இந்த ஜோடி ஜாயிண்ட் ஆகி ஏகப்பட்ட படங்களில் பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி அடிக்க போகிற அளவுக்கு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப இதுவாக இருந்துச்சு.
வேற லெவலு.
அதனால் அந்த சரளாவை வந்து வடிவேலு கூட நடிக்க வைக்கிறதுக்கு நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு கூட பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு இவ்வளோ அலைஞ்சிருக்க மாட்டேன். அப்படிலாம் அவனுக்காக காடுபட்டேன்.
வா, ஆக்சுவலாக ராக்கெட் வேகத்தில் வந்தாருன்னு தெரியும், பின்னாடி இவ்வளோ பெரிய என்ஜின் இருக்கிறது இப்போ தான் எனக்கு தெரியுது சார். அதே போல் அதே படத்தில் அந்த வாடி பொட்ட புள்ள சாங்லாம் வச்சுருந்தீங்களே, அதில் ஆக்சுவலாக ஒரு சில டயலாக்ஸ் வரும். அதில் பிளாக் ஸ்கின்னை பயங்கரமாக கிண்டல் பண்ணுற மாதிரி டயலாக் இருக்கும். அந்த டயலாக் நீங்கள் போட்டதுக்கு காரணம் கோவை சரளா அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசியிருந்தாலும் உங்ககிட்ட அவ்வளோ கருப்பாக அவர்களும் நடிக்க முடியுமாட்டி இந்த ரியல் டைம் இன்ஸ்பிரேஷனை எடுத்து தான் வச்சிங்களா படத்தை?
இருக்கலாம், அது உண்மையும் கூட. ஏன்னா அப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப கருப்பாக இருப்பாப்புல வடிவேலு கொஞ்சம். இது ஏற்கனவே வந்து vijayakanth கூட நடிக்க மாட்டேன்னு பல நடிகைகள்லாம் வந்து அடம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கூட எனக்கு செய்தி வந்துச்சு.
ஆக்சுவலாக இது வரைக்கும் யாரும் பேர் சொல்லலை, நீங்களாச்சும் சொல்லுவீங்களா யார் யாரெல்லாம் vijayakanth சார் கூட நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி?
யார் அது எனக்கு தெரியல, எனக்கு அதிகமாக தெரியல. பட் செய்தி vijayakanth சாரே என்கிட்ட சமாசா பேசும்போது சொல்வார், என் கூடயே நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க எத்தனையோ நடிகை, இப்போ சார் நான் இந்த படத்தில் இருக்கிறேன்னு கேட்குறாளுங்க.
ஆ
அதான் உழைச்சி மேலே வந்தால் தான் சார் என்னை வந்து தோழர் காம்ரேட்டு தான் கூப்பிடுவார் அவர், தோழர் தான் கூப்பிடுவார். காம்ரேட் கம்யூனிஸ்ட் இல்லையா நான், அதனால் தோழர் ஒரு காலத்தில் என் கூட நடிக்க மாட்டேன்னு சொன்னவங்களாம் இப்போ எனக்கு அம்மாவாக நடிக்கலாமா அக்காவாக நடிக்கலாமாலாம் கேட்குறதெல்லாம் இப்போ அந்த அந்த கெத்தாக இருந்தோம்னா வந்துடும் அப்படின்னு அவர். அதே தான் இவனுக்கு வடிவேலுக்கு வச்சு கருப்பும் சிவப்பும் சேராதுன்னு சொன்னீங்கல்ல, கருப்பு எல்லாம் கிண்டல் பண்ணீங்களே, கருப்பும் சிவப்பும் சேர்ந்து திமுக அந்த நாட்டை ஆளுதில்ல அப்படின்னு ஒரு வார்த்தை வச்சு அதில் படத்தில் கொண்டு
அப்பா, ஆக்சுவலாக சினிமாவில் நடிகைகளே இது சொல்லுவாங்க, கருப்பாக இருக்கவனா வேண்டாம், வெள்ளையாக இருந்தால் சொல்லுங்க கூட நடிக்கிறேன்ட்டு. வடிவேல் சார் வரைக்கும் அதை.
உண்மையிலேயே அது வந்து தப்பு தான், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
அதை உடைச்சவங்க வந்து யாருன்னா ரஜினி. அது ரஜினி ஏன் இவ்வளோ பேர் வந்ததுன்னா, ஒரு கருப்பாக இருக்கிற ஒரு ஒரு ஆள் வந்து நம்பர் ஒன் பொசிஷனை தக்க வச்சுட்டு இருக்கார் இல்லையா. ரஜினியுடைய உழைப்பு வந்து கம்பேரிட்டிவ் சிவாஜி கணேசனையும் எம்ஜிஆர்லாம் பார்த்தா கம்மி தான். ரொம்ப ஜாலியான மனுஷன், உண்மையிலேயே அதிர்ஷ்டம் தான் காரணம். சிவாஜி மாதிரிலாம் உழைக்கிற நடிகர் கிடையவே கிடையாது. எம்ஜிஆர் மாதிரிலாம் வந்து மூளையை உழைச்சி கதைச்சி பாட்டு இப்படி இருக்கணும், நான் அது இருக்கணும், ஃபைட் இப்படி இருக்கணும், இவ்வளோலாம் ஆல்ரவுண்டர் எம்ஜிஆர். அந்த அளவுலாம் பெருசாலாம் ஸ்டெயின் பண்ணலை ரஜினி சார்லாம். ஆனால் என்ன காரணம்னா, ஒரு கருப்பாக இருக்கிற ஆர்டிஸ்ட்டு ஸ்டைல்லாம் பண்ணுறாரு, ஃபைட்டில் நல்லா பண்ணார், காமெடி வராரு. அவன் தன்னை நினச்சிக்கிட்டான், ரஜினின்றவர் நம்மப்பா அப்படின்னு அடித்தளத்தில் இருக்கிற மக்கள்லாம் நினச்சிக்கிட்டு அவர் வந்து அதை ரொம்ப தூக்கி விட்டான். அப்போ அது ஒரு அதிர்ஷ்டம் தானே.
ஓகே சார், அதே போல் இன்னொரு ஒரு பிளேமும் இங்கே இருக்குது சார், அதை பற்றி நான் ஓப்பனாக கேட்டுறேன். இந்த சினிமாவில் ஒரு கருப்பாக இருக்கார், ரஜினி சார் இருக்கார், இன்னொரு கருப்பர் எதுக்கு அப்படின்னு சொல்லி vijayakanth சார் அவர்களை புறந்தலை நிறைய பேர் முற்பட்டாங்களே, அது உண்மையா? சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே பண்ணாங்களா அந்த வேலையை?
அப்படி இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து விஜய் அந்த ரஜினி சாருக்கு என்ன ப்ளஸ்னால், அவர் கல்யாணம் பண்ணது வந்து லதா, அவங்க அப்பாலாம் வந்து பெரிய ஃபேமிலி, சினிமா சர்க்கிளில் அவங்களாம் பெரிய ஆளுங்க, இந்த மகேந்திரா அவங்களாம் இருக்காங்களே அவங்களாம் இருக்காங்க. அதனால் அது பெரிய சர்க்கிள்ன்றதுனால ரஜினி சாருக்கு வந்து சப்போர்ட் அதிகமாகி போச்சு. ஏன்னா அவங்க கரெக்டாக கல்யாணம் பண்ணது ஒரு ஐயங்கார் தானே, ஒய்ஃப் அது இதுன்னு. இவர் சர்க்கிள் கொஞ்சம் சின்ன சர்க்கிள், அதனால் இவருக்கு அந்த போட்டியில் வரும்போது சிக்கல், வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் கிடையாது.
அதுதான் சிக்கல். அப்படி இருந்திருந்தால் ரஜினி சார் இருக்க வேண்டிய இடத்துல vijayakanth சார் கண்டிப்பாக இருந்திருக்கலாம்.
ம் இருந்துக்கலாம். அதுக்கு காரணம் கூட சில நேரங்களில் ரஜினி வந்து இப்படி ரொம்ப புத்திசாலி. எப்படி புத்திசாலினாக்கா, எதையும் அப்படி போவார், ஆனால் அவர் கண்ட்ரோலில் கண்ட்ரோலில் இருந்துருவார். புரியுதுங்களா? ரஜினிக்கு எல்லா பழக்கமும் உண்டு, ஆனால் அது வெளியில் தெரியாமல் அதை அது கரெக்டாக கொண்டு போயிருக்காப்புல இல்லையா? அது உடம்பு அது வந்து அதனால் அவருடைய வெற்றி அதில் இருக்குது. ஒரு படம் எடுத்தால் கூட ஒரு ப்ரொடியூசர்களுக்கு லாபம் வர மாதிரி பண்ணிடுவாப்புல.
இது வந்து vijayakanth சார் எப்படி வேறுபடுறாரு?
vijayakanth சார் வந்து நல்ல மனிதன், சம்பளம்லாம் விட்டு கொடுப்பார், வாங்குகிற சம்பளத்தில் நிறைய அன்னதானம் அது இது ஹெல்ப்லாம் பண்ணுவார். கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் விஷயத்தில் உடம்பு கற்றுக்கிட்டார் அதிகமாக போய்,
ஓகே, அப்பத்துலேருந்தே பழக்கம் கொஞ்சம்
பழக்கம் இல்லை. vijayakanth சாரை விட ரஜினி சார் புத்திசாலி. எப்படின்னாக்கா, அவருக்கே தெரியுது ரஜினி சாருக்கு நம்ம அரசியலுக்கு போனால் நம்ம உடம்பு வேறு வீக்காக இருக்குது, பலகீனமாக இருக்கிறோம், டாக்டர் அட்வைஸ் இருக்குது, இதில் போய் அரசியலுக்கு போனால் இதை விட அதிகமான உழைக்கணும், அதில் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா மென்டல் டென்ஷன் அதிகம், இது நமக்கு ஒத்து வராது, ஒத்து வராத விஷயத்துக்கு போவேணான்னு நிறுத்திக்கிட்டார் அவர். இப்போ ரஜினி சார் vijayakanth சார் வந்து அரசியலுக்கு போகிறாரு, இறங்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அந்த ஏற்கனவே அந்த உடம்பு தண்ணி அது இதுன்னு அதிகமாக இருந்ததுனால உடல்நிலை பாதிக்கப்படும் போது இவர் நல்ல மேலே வர நேரத்தில் வந்து அவர் உடல் பாதிப்பு வந்து இது இப்போ உடனேவா அவருக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிருக்கும். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து அவர் என்ன ட்ரிங்க்ஸு இந்த பழக்கம்லாம் வரும்போது அது உடம்பு வீக்காக்கி வந்து, அதனால் ஒரு பொது விஷயத்துக்கு போகும்போது ஒரு போருக்கு போகிற ஒரு மிலிட்ரி மேன் எப்படி இருக்கணும், பழக்க வழக்கங்களில் கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா மிலிட்ரிக்கு போகக்கூடாது. புரியுதுங்களா? அங்கே அன்ஃபிட்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுவாங்களே. இப்போ இன்றைக்கி அவருக்கு vijayakanth சாருக்கு நல்ல வாய்ப்பு இருந்தது, முதல் இடம் முடிக்கிறதுக்கே வாய்ப்பு இருந்தது. உடல்நிலை வந்து பாதிப்பாச்சு இல்லையா? அதில் ரஜினி சார் தெரிஞ்சுக்கிட்டு நான் போய் மறுபடியும் vijayakanthுக்கு இந்த மாதிரி ரெண்டு கட்டம் ஆகக்கூடாது, அதை விட கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வேணாம் அரசியல்னு சொன்னால் அது கொஞ்சம் புத்திசாலி தானே.
அப்படியா இருக்கீங்க. Okay sir. ஆக்சுவலாக vijayakanth சார் மட்டும் உடம்பு நல்லா இருந்திருந்துச்சுன்னா, இந்த பழக்கம் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் அவர் அப்பயே கண்ட்ரோல் பண்ணி இருந்தார் அப்படின்னா இன்னைய டேட்டில் தமிழ்நாட்டோட சிஎம்மாக அவர் உட்காந்துருப்பாரா?
இருந்திருந்தான்னு ஒன்று இருக்குது இல்லையா, புரியுதுங்களா?
ஏன்னா எதிர்கட்சி அந்தஸ்தே வந்தவர் சார் அவங்க, அதனால தான் கேட்குறேன்
அது என்ன காரணம்னாக்கா, இருந்திருந்தான்னு ஒன்று சொல்லிட்டீங்களே, அது இல்லைன்னு வந்து அது அவருடைய பலகீனம் தானே. அது
அப்படின்றீங்க.
நான் வந்து அவர் ஒரு பெரிய, அப்போ என்ன ஆச்சுன்னா ஒரு பெரிய ஆளாக ஆகணும்னு நினைக்கிறவர் என்ன சின் பண்ணணும்னா நம்ம உடம்பை கரெக்டாக வச்சுக்கணும். மராத்தான் ரேஸுக்கு போகிறவர் உடம்பை கரெக்டாக வச்சுக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், வேறு எந்த விதமான வீக்னஸுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது, பொம்பளை வீக்னஸில் பலம் இப்படிலாம் இருந்தால் தானே மராத்தியன் ரேஸுக்கு போக முடியும். கூழுக்கு ஆசை மீசிக்கு ஆசைன்னு எல்லா சாதாரண ஆளுங்க பண்ணுற எல்லா தப்புகளையும் பண்ணிவிட்டு நான் இந்த நாட்டுக்கு அரசியலுக்கு போவேன்னா அங்கே போகும்போது அந்த உடம்பு இடம் கொடுக்கல இல்லையா, அது யாருடைய தப்பு?
ஓகே சார்,
அது பர்சனுடைய தப்பு.
பர்சனோட தப்பு.
அவர் நினச்சா கூட அவர் இருக்க முடியாது. காரணம் அந்த பழக்கங்கள்லாம் இல்லாமல் இருந்தால் தான் இருக்க முடியும்.
ஓகே, ஒரு விஷயம் சொல்லுவாங்களா சார், நான் உன்னை பற்றி தெரிஞ்சிடணும் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டால் போதும்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு விஷயம் தப்புனா அவன் வந்து சொல்லுவான், ஏய் தப்புடா பண்ணாதடா, வேறு எதனா மாற்றி பண்ண. நான் கேட்பேன், பத்தில் ரெண்டு விஷயமாச்சும் நான் கேட்பேன். vijayakanth சார் எல்லாத்தையும் அவர் இப்படியே பண்ணிட்டு இருந்திருக்க மாட்டார், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். கூட இருப்பாங்களா சார் உங்களோட சர்க்கிளில் ஃபேமிலி மெம்பர்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ இது போல் யாராவது ஒருத்தர் கூட தடுக்கலையா? இதெல்லாம் பண்ணாதப்பா, உடம்பு கெடுத்துக்காத, நீ ஃபியூச்சரில் வேறு மாதிரி போகணும்னு ஒருத்தர் கூட சொல்லலையா?
சொன்னால் அவர் கேட்குற மாதிரி இருந்திருக்க மாட்டார்.
அதான் கேட்குறேன், கேட்க மாட்டாரான்னு கேட்குறேன்.
தலைமை பண்புன்னா என்ன தெரியுங்களா? எல்லாத்தையுமே நாமளே முடிவு எடுக்கணும். அதாவது அடுத்தவங்க சொல்லி தெரிஞ்சுக்கிறது இல்லை, புரியுதுங்களா? நாமளே வந்து இது நல்லது கெட்டது எல்லாத்தையும் பகுத்து பார்க்கணும். எல்லாரும் சொல்கிறதையும் உள் வாங்கி நாம் பகுத்து பார்க்கணும். தானே தலைமை பண்பு. அது இன்னொருத்தர் சொல்லி தான் நீங்கள் குடியை நிறுத்தணுமா அப்படின்னா, இன்னொருத்தர் சொல்லி குடியை நிறுத்துறவங்களோ இல்லை உடம்பு ஒழுக்கத்தை கரெக்ட் பண்ணுறவங்களோ யாராக இருப்பா? சாதாரண ஆளாக தான் இருக்க முடியும். பெரிய ஆளாக எப்படி ஆக முடியும்?
ரியலாக இது ஒரு டெஃபினேஷன் இருக்குது.
நிச்சயமே ஒரு பெரிய ஆளுன்றவன் அங்கே இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்ணணும். இன்னொருத்தர் அட்வைஸ் பண்ணி தம்பி குடிக்காதப்பா, நீ எல்லாம் சிஎம் போகிறேன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ஏன்னா எங்களுக்கே வருத்தமாக இருக்குது சார். நாங்கள் கூட இருந்தால் சொல்லியிருப்போம், சார் வேணாம் சார் உடம்பு கெடுத்துக்க போதீங்க.
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி அது அவர் தான் பார்த்தோம். அது அவருடைய மிஸ் அவருடைய திறமையை நம்ம ஒத்துக்கிறோம் இல்லையா?
இப்போ
நல்லவர்ன்றதை ஒத்துக்கிறோம் இல்லையா?
அப்போ இதையே ஒத்துக்கணுன்றீங்க.
நல்லவர்ன்றது எவ்வளோ முக்கியமோ அதே நேரத்தில் கட்டுப்பாடு அற்றவர்ன்றது உண்மை.
ஓ,
ரெண்டும் உண்மை தானே?
நான் அவர் கூட இருந்ததில்லை, நீங்கள் இருந்திருக்கீங்க, அதனால தான் கேட்குறேன்.
யாராக இருந்தாலும் சொல்கிறேன், அவர் நல்லவர், உழைச்சதில் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணார், நடிகர் சங்கத்தில் இருக்கும்போதெல்லாம் கூட நல்லதெல்லாம் பண்ணார். அதே மாதிரி அரசியல் கட்சி ஆரம்பிச்ச முன்னாடி பின்னாடி முன்னாடி அவருக்குடைய உடம்பை இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள் இல்லாததுனால சில ஒரு சில பலகீனத்தை தான் நான் சொல்ல முடியும். பல பலகீனம் இருந்ததுனால அதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது இது அது அப்போ அப்போ என்னென்னா அப்போ தலைமை பண்புன்றது அது அல்ல.
ஃப்யூச்சரில் கொஞ்சம் பெருசாக காட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
அது வந்து இந்த எல்லாத்தையும் பா மனசில் எடுத்துக்கிறத பார்க்கணும். புரியுதா? இப்போ வேறு யாராவது vijayakanth வழியில் மறித்து அடித்து கை காலை வெட்டிட்டாங்க, இல்லை அவர் வந்து டேஷ் பண்ணிட்டாங்க, அதனால அவர் சிஎம் மாமா போச்சுன்னா நம்ம வருத்தப்படலாம். அவரே பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நாம் போய் எப்படி போய் வருத்தப்பட முடியும் சொல் பார்க்கலாம்.
ஓகே சார், அவரோட அரி நீங்கள் சொல்லுங்கள்.
இது இது ஆமாம், இது இது ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அவர் யாராவது ஒருத்தர் காப்பாற்றிருக்க மாட்டாருன்னா அவர் எப்படி காப்பாற்று? அவர் காப்பாற்றுவாருன்னு தானே அரசியலுக்கு எல்லாம் எதிர்பார்க்குறான். அவர் வந்து ஜனங்களை காப்பாற்றுவார், அவருக்கு அட்வைஸ் பண்ணுவாருன்னு. இவருக்கு அட்வைஸ் யார் பண்ண முடியும்?
இல்லை, உங்களுக்கே தெரியும் யானைக்கு அடி சறுக்கும்ன்ட்டு
அடி சறுக்கிறதில்ல, அந்த சர்க்கிள் வந்து அவருக்கே காரணம்.
தெரிஞ்சே பண்ணியிருக்கிறதுனால வந்த விளைவு.
தெரிஞ்ச ப யாரா எதிரி பண்ணால் நம்ம வருத்தப்படலாம்.
அதே போல் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ வெளியே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். vijayakanth சாரோட ஃபோட்டோ தான். செவத்தில் காலை வச்சு அவ்வளோ கிக் அடித்த ஒரு மனுஷன், அவ்வளோ பறந்து பறந்து சண்டை போட்ட ஒரு மனுஷன், இப்போ நடக்கக்கூட முடியாமல் பிரச்சாரத்தப்ப எழுந்து கூட நிற்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்படுறாருல சார். அது அந்த ஃபோட்டோ பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது ஆக்சுவலாக?
எனக்கு பரிதாபமாக தான் இருந்தது. ஏன்னா நல்ல மனுஷன், முதல்ல பேசிக்காக நல்ல மனுஷன். நடிகர் சங்கத்தில் அவர் செய்த சாதனைகள், அந்த கட்டடம் கட்டினது எல்லாம் புரிஞ்சுது. என்னடா இவ்வளோ நல்ல மனுஷன், இந்த குடி மற்ற விஷயங்கள்லாம் கட் பண்ணியிருந்தா உடல் கெட்டிருக்காது. உடல் கெட்டதுனால என்ன ஆகி போச்சுன்னா அரசியலில் அவர் நினச்சது சாதிக்க முடியல. ரெண்டு கட்டணம் இது மனசு வந்து அவர் பாதிச்சிருக்கு இல்லையா? என்னடா ஒரு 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 கிணத்தை தாண்ட முடியாமல் பாதியில் நின்றுட்டுமேன்னு நினைக்கிற அந்த உணர்வு அவர் மனசில் நினச்சி வச்சுப்பார் இல்லையா, இதெல்லாம் சாதிக்கணும்னு நினைப்பார், எதுவுமே செய்யலையன்ற ஒரு வேதனை அது மனசை பாதிச்சது. அதுக்கு அவரே காரணன்றதும் நம்ம அதை ஒன்றும் நிச்சயமாக.
நிதர்சனம் அதுதான். ஓகே சார், அதே இப்போ இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம் சார். ராமாவரம் தோட்டத்தில் எப்படி அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி vijayakanth சாரோட ஆஃபீஸில் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவர் சம்பாதிக்கிற பெரும்பான்மையான தொகையை மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டே கரைச்ச ஒரு மனுஷன் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்களா?
அதாவது அவருக்கு எனக்கு உள்ள ஒத்துமையை சொல்லியிருந்தார். அவர் தான் என்னோட சீனியரு. அவர் ஆஃபீஸில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூவாய்க்கு சாப்பாடு இருக்கும். நிறைய தையல் மிஷின் அது இதுன்னு தர்மம்லாம் நிறைய பண்ணுவார். அவர் வந்து ஷூட்டிங்கில் சாப்பாடு இருக்கு இல்லையா போடுறோம்ல, அதில் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் தான் வந்து கறி மீன்லாம் போடணும் ஒர்க்கர்ஸுக்கெல்லாம். மீதி நாளில் சாதாரண வெஜிடேரியன் போடலான்றது ரூயின் ரூல்ஸு. ஆனால் அவர் வந்து எப்போ கேட்டாலும் போடுங்க கறி மீனுன்னு சொல்லிடுவார். ஈவினிங்கில் இதெல்லாம் கொடுப்போம், சூப்பெலாம் சூப்பு சூப்பெலாம் கூட அவர் கம்பெனியில் கொடுப்பாங்க.
ஸ்நாக்ஸு ஆ வா, அதுவும் நான்வெஜ் தான்.
ஆமாம் ஆமாம், ரிச்சாக கொடுப்பார், ரிச் ஃபுட்டு கொடுப்பார். நான் என் கம்பெனி சொந்த கம்பெனி இல்லையா, என் கம்பெனியில் அதே மாதிரி ஆஃபீஸில் ஐம்பது பேருக்கு சாப்பாடு. எங்கள் ஆஃபீஸ் போக மீதி இந்த வேலை தேடிக்கிட்டு வரவங்க, அது போகிறவங்க வெளியூர்லேருந்து வந்துடுவான், சான்ஸ் தேடி பசியெல்லாம் இருப்பான். அது தெரியும் எனக்கு. நிறைய பேர் சான்ஸ் தேடி வருவான், கேட்பான், பேசிட்டு இருக்கும்போதே மயக்கமாக இருக்கும். ஏன்னா அவன் சாப்பிட்டு மூணு நாள் ஆகும். இதெல்லாம் பார்த்ததுனால என்ன பண்ணோம், கம்பெனியில் வந்தால் நம்ம ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் தான் ஆஃபீஸு, எங்களது மெஸ் உள்ளே வச்சுருந்தோம். மீதி பேருக்கெல்லாம் சாப்பாடு போட்டுன்னு சொல்லி. இது கிட்டத்தட்ட நீங்கள் என்னுடைய பையனுடைய படம் சரவண பொய்கைன்னு படம், அது கேசட் வெளியீட்டு விழாவில் விவேக் பேசுவாப்புல, நீங்கள் வந்து வள்ளலார் அன்னதானம் போட்ட மாதிரி v sekhar அன்னதானம் போடுவார், எந்த ஊர்லேருந்து நம்பி அங்கே போய் அவங்க கம்பெனியில் சாப்பிட்டு வந்துடலாம், அந்த மாதிரிலாம் பண்ணார் அப்படின்னு பேசுவார். ஏன் பண்ணால் நான் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன். வேறு ஒரு ஷூட்டிங்கில் இருப்பாங்க, வேற ஒரு கம்பெனியில். ஆனால் என் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு என் ஆஃபீஸில் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. குஷ்பு, ராதிகா, இவங்க விவேக்கு, வடிவேல்லாம் கூட வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த படத்தில், ஆமாம், அந்த படத்தில் நடிக்கிறவங்க சாப்பிட்றது ஓகே, அடுத்த படத்தில் போய் வேலை செய்துட்டு சம்பாதிக்கிறவங்க இவங்களை வந்து சாப்பிட்டு போவாங்க.
ஸ்டார்ஸுக்கு மட்டும் இல்லை, யார் வந்தாலும் சாப்பாடு போடுவீங்க. ம்
ஏன்னா மிஸ் அப்படி நல்லாயிருக்கும். அப்போ இது இன்ஸ்பிரேஷன் யாருன்னா vijayakanth போட்டாருன்னு எனக்கு தெரியும்.
vijayakanth சார் தான்.
அப்போ vijayakanth என்கிட்ட சொல்லுவார், என்ன என் தொடரே, நம்ம ரெண்டு பேர் தான் தொழிலாளிகளுக்கு வாரம் பூரா கறி மீன் போடுறோம், சூப்புலாம் கொடுக்குறோம் அப்படின்வார் ரெண்டு பேரும். ஆனால் அவர் தான் நல்லா அந்த விஷயத்தில் நான் அவரை பார்த்தா நான் செஞ்சேன். உண்மையிலே ராவத்தரும் அதில் பாராட்டணும், சாப்பாடு போடுறதுல நல்ல மனுஷன். அதுலேயும் தாண்டி என்னென்னா, நான் வந்து என்கிட்ட பத்து பேர் பன்னெண்டு பேர் நடிப்பாங்க படங்களில். ஒரே படத்தில் பன்னெண்டு ஆர்டிஸ்ட் நிற்பாங்க, நடிச்சிட்டு இருப்பாங்க. நாலு பேர் மூணு பேர்லாம் நடிப்பாங்க. அப்போ நடிக்கும்பொழுது vijayakanth என்ன பண்ணுவார்னா, ஒரு தடவை வந்தார் என் ஷூட்டிங்க்கு. வந்துட்டு பார்த்தா ஒரே கூட்டமாக இருக்குது. என்ன சார் உங்கள் ஷூட்டிங்கில் இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னாரு. ஆமாண்ணா. அதில் ஒரு செயற்குழு கூட்டம் மறுநாள் அவர் போடுறாரு. செயற்குழு கூட்டம் பகலில் போடுறாரு அவர். ஆனால் அன்றைக்கி எனக்கு ஷூட்டிங்கு. செயற்குழு மொத்தம் பதினஞ்சு பேர் என்னவோ தெரியல, அதில் ஏழு பேர் எங்கிட்ட நடிச்சிட்டு இருக்காங்க.
அவர் கட்சியில் இருக்கிறதுல ஏழு பேர் இங்கே இருக்காங்க.
கட்சியில் இல்லை, அந்த செயற்குழு எது நடிகர் சங்கத்துடைய அதில் அதில் பார்த்தா நெப்போலியனுக்கு அவருக்கு vadivelu, செந்தில் எல்லாமே செயற்குழு உறுப்பினர்கள்.
நடிகர் சங்கம். Okay okay okay
சரளா, என்ன சார் என்னுடைய யூனியனில் ப இங்கே இருக்குது, இங்கேயே செயற்குழு நடத்திட்டோமா நான், அது என்ன இவ்வளோ கூட்டம் போடுறீங்களே அப்படின்னு. அது வேறு ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு ஆள் சம்பாரிச்சா அவன் போய் அவன் வீடு மட்டும்தான் நல்லா வாழும். நான் பத்து பேர் போடுறேன், இப்போ பத்து பேருக்கு பிரித்து கொடுக்குறேன் சம்பளத்தை இல்லையா? அந்த பத்து ஃபேமிலிங்க பெரிய ஆளாகவும் பத்து பேர் கார் வச்சுருக்கிறாங்க. என் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கார் அதிகமாக நிற்கும். ஏன்னா பத்து ஆர்டிஸ்ட் இல்லை, பத்து பேருக்கு கார் பத்து கார் நிற்கும்ல. அப்போ அதனால் கூடுதலாக நான் வந்து பல பேருக்கு சம்பளம் கிடைக்கட்டுமேனு பல பேருக்கு போடுறேன். அப்போ நான்லாம் நடிக்கக்கூடாது, ஆனால் நீங்கள் வந்தால் உங்களுக்கு ஒருத்தருக்கு தானே அது சம்பளம், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் போகாதில்ல அப்படின்னு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் வந்து சினிமாலேயே வேட்டி கட்டினவங்க. யூனியனுக்கு வேட்டி கட்டிட்டு தான் போவோம் நாங்கள். நான் எப்பயுமே வேட்டி சட்டையில் இருப்பேன். அவர் யூனியனுக்கு வரும்போது மட்டும் வெள்ளை வேட்டி சட்டையில் இருப்பார். எங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் அப்படி இருப்போம். அதில் கொஞ்சம் நல்லா இருந்தது. எங்க நல்லா நல்ல மனிதர்.
ஓகே. அதே போல் vijayakanth சார் மேலே இருக்க ஒரு பெரிய நல்ல பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை அவர் தான் மீட் எடுத்தார். நட்சத்திர கலை விழா அது இதுன்னு மலேசியா கிலேஷியான்னு எல்லாரையும் கூட்டு போய் அவ்வளோ சம்பாதிச்சு ஃபுல்லாக கடன் அடிச்சாருன்னு சொல்லுவாங்க. அது போல் ஒரு நல்ல நிர்வாகி இப்போ வரைக்கும் நடிகர் சங்கத்துக்கு கிடைக்கலையா சார்? ஏன் கேட்குறேன்னா, இப்போ வரைக்கும் கட்டடன்ற ஒன்று முழுசாக கட்டி முடிக்கப்படலை. அதை கேட்டால் என்ன பண்ணுறாங்க, ஒன்று மக்கள்கிட்ட நிதி கேட்டு வராங்க, சம்பாதிக்கிறது சினிமாவில் மக்கள்கிட்ட வராங்க. எனக்கு என்ன டவுட்னா, ப்ராபப்ளி இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது கோடி ரூபாய் தான் மொத்த செலவுன்றாங்க. அப்படின்னா எவ்வளோ பேர் நடிக்கிறாங்களா, ஐம்பது கோடி அறுபது கோடி நூறு கோடியில் சம்பளம் வாங்கிட்டு அந்த நடிகர்கள் ஒரு பத்து பேர் ஷேர் பண்ணி போடுற கட்டணம் கட்டிடாம ஏன் இப்போ வரைக்கும் கட்ட முடியல? அதே பண்ண மாட்டாங்க.
பொலிட்டிக்கலாக பாலிடிக்ஸ் கொஞ்சம் இருக்குது உள்ள.
பொலிட்டிக்கலாக பாலிடிக்ஸ் இருக்கா?
அதாவது என்னென்னா, அவர் vijayakanth சார் இருக்கும் பொழுதே அந்த அந்த அரசியல் உள்ள இருந்தது.
ஓ
திமுக அணி, ஏடிஎம்கே அணி, அந்த அணியெல்லாம் இருந்தது உள்ள நடிகர் சங்கத்துக்குள்ளே.
நடிகர் சங்கத்துக்குள்ள
ஆனால் vijayakanth சார் வந்து கொஞ்சம் நல்லவர்ன்றதுனால அது திமுகவில் இருக்கிற நெப்போலியனும் அவருக்கு நண்பனாக இழுத்து உள்ளே போட்டுக்குவார், சரத்குமாரியும் உள்ளே இழுத்துக்குவார், ஏடிஎம்கேயில் இருக்கக்கூடிய அவங்க மற்றவங்களையும் தூக்கி உள்ளே வச்சுக்குவார். அவர் எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு மனுஷன் மாதிரி எல்லாரையும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு போனார். அதனால் அந்த நடிகர் சங்கத்தை அவரால் கட்ட முடிஞ்சது. அதாவது தனி மனித பர்சனாலிட்டி, அதாவது தனி மனிதனுடைய அந்த குணம், அதுக்கு தான் அந்த சங்கம் ஒன்றா இருந்தது. vijayakanthுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள பாலிடிக்ஸ் உள்ள நுழைஞ்சிருச்சு. அதனால் இவங்களை ஒற்றுமையை ஆக்க விடாமல் சில வேலைகளும் நடக்குது அங்கே உள்ளுக்குள்ளே. அந்த அணி இந்த அணின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே போந்துருச்சு. அது திமுக அணி, ஏடிஎம்கே அணி, தனி அணி அப்படின்லாம் உள்ளே போந்துருச்சு. அதனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள் நல்ல ஆளுங்க தான், இவங்க அநேகமாக கட்டிடுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
கட்டிடுவாங்க.
தேவையில்லாத அந்த தேர்தலில் கூட இந்த கேஸ் கேஸ் போட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது, பட் கட்டிடுவாங்க. அதெல்லாம் ஒன்று. ஆட் பட் vijayakanth லெவலுக்கு வந்து லீடர் ஒன்று இருந்ததுன்னா இது என்றைக்கும் அந்த வேலை முடிஞ்சிருக்கும்.
அதை தான் கேட்குறேன் சார். அவ
நிச்சயமாக நிச்சயம். நான் இன்றைக்கே சொல்கிறேன், எனக்கு பிடிச்ச vijayakanth வந்து சங்கத்துக்கு பண்ணது பெரிய சாதனை. அவர் உடம்பு மட்டும் அவர் சரியாக வச்சுக்கலன்றது அது அவருடைய குற்றம்.
அதில் மாற்ற கருத்தே இல்லைங்க
அது இருந்திருந்தால் கண்டிப்பாக அரசியலையே நல்ல ஒரு மனிதனாக
சார். அது ஒன்று தான் மிஸ் ஆயிருக்கு சார்.
கண்டிப்பாக.
ஓகே சார், நீங்கள் ஏதாவது ஒரு ஆக்ட்ரஸையோ இல்லைன்னா ஆக்டரையோ ரொம்ப ட்ரை பண்ணியிருப்பீங்க, என் படத்தை அவங்க நடிக்க வச்சு தீரணும்னு சொல்லிட்டு. சரளா மேம் ஒரு சொன்னீங்களே, அது மாதிரி கிட்டத்தட்ட இது போல் நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணி கைவிடப்பட்ட நடிகர் நடிகை என்ன சொல்ல முடியுமா சார்? ரொம்ப ட்ரை பண்ணி நடிக்க முடியாமல் போச்சுன்னு இப்போ வரைக்கும் நீங்கள் நினைக்கிறது, இந்த படத்தை அவங்க நடிச்சிருக்கலாமே, மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு.
அது ரஜினி சார்
ஆ, எந்த படத்துக்கா சார்?
ஒரு ஆறு ஆறு படம் முடிஞ்ச உடனே வரவேட்டனா செல்ல பத்தினா ஒரு படம் இருந்தது இல்லையா, அந்த படம் வந்து படம் ரிலீஸ் ஆகிருந்தது.
ஓகே.
அந்த ரிலீஸ் ஆகிருக்கும்போது அவர் படம் எஜமான் படம் ரிலீஸ் ஆச்சு அதே நேரத்தில். அப்போ அவர்கிட்ட வந்து யாரோ தேட்டருக்காரர் சொல்லியிருக்காரு, நம்ம படம் எப்படி போகுதுன்னு கேட்டாராம். எஜமான் நல்லா போகுது சார் அப்படின்னாராம். லாபம் என்ன கிடைக்கும்னு கேட்டாராம். ஒரு பத்து ரூபாய்க்கு கிடைக்கும் சார் அப்படின்னாராம். அப்புறம் வேறு ஏதாவது படம் அப்படின்னா, இல்லை நம்ம பக்கத்து தேட்டரில் ஒரு ஒரு சின்ன படம் போகுது சார், யார் வரவேட்டனா செலவு பத்துனான்ட்டு v sekhar பண்ணுது, அதில் என்ன கிடைக்குமா, என்ன ஓரளவுக்கு ஓடுதா, லாபம் வருமா? இல்லை சார், அது முப்பது ரூபாய்க்கு வாங்கணும், நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கும் சார். என்னையா தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு வாங்கினீங்க என் படத்தை, பத்து ரூபா தான் கிடைக்குன்றீங்க, அது முப்பது ரூபாய்க்கு வாங்கி எழுபது ரூபா வரைக்கும் க ஓடும், நாற்பது லட்சம் லாபம் கிடைக்கின்றீங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே ப்ராஃபிட் அப்படி. அப்போது என் படத்தில் பத்து பர்சன்ட் உங்களுக்கு ப்ராஃபிட்டு, v sekhar படத்தில் நூறு பர்சன்ட் ப்ராஃபிட்டா? ஆமாம் சார், ரொம்ப சின்ன வேலை, படம் நல்லா ஓடுது சார், தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு படம் நல்லா ஹிட்டாக கொடுத்துருக்காங்க. யார் யார் நடிச்சிருக்கா? ஜெய்சங்கர் கூட அதில் இருக்கா சார், வடிவேல் இருக்கா, கவுண்டமணி இருக்காங்க. ஓ, வடிவேல் கவுண்டமணி எல்லாமே இருக்காங்களா? கோவை சார் நிறைய காமெடி பட்டால் நல்லா சரி படம் பார்த்துருக்காரு அவர். அதில் நல்ல நல்ல மெசேஜ் எல்லாம் இருந்தது. வினு சக்கரவர்த்தி எம்எல்ஏ கேரக்டர், எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏ ஆகிட்டு அஞ்சு வருஷம் இருந்து வருவார். அவருடைய பிஏ தான் கவுண்டமணி.
இந்த vadivelu இவங்க ஜெய்சங்கர்லாம் கேட்பாங்க, என்ன ஏன் எம்எல்ஏ தேர்தலில் முடிஞ்சு அஞ்சு வருஷம் தொகுதி பக்கமாக இல்லை இப்போ வரீங்கன்னு கேட்பாங்க. உடனே நாங்கள் ஓட்டு போட்டவங்களாம் நான் பைத்தியக்காரனான்னு கேட்பாங்க. உடனே கவுண்டமணி கேட்பார், டேய் ஓட்டு போட்டிங்கன்னெலாம் சொல்லாத, ஓட்டை விற்றீங்கன்னு சொல்லுங்கள். சாராயத்துக்கும் காசுக்கும் வாங்கிட்டு ஓட்டு போட்டுவிட்டு அப்படின்னு என்ன அர்த்தம்? விற்றீங்க, ஓட்டை போட்டீங்க, காசு கொடுத்து வாங்கணும், வட்டிக்கு வாங்கி உங்கள் காசையும் கொடுத்து தாராயமும் கொடுத்து எல்லாம் கொடுத்து வந்திருக்கிறோம். அதனால் ஏதோ ஃப்ரீயாக ஓட்டு போட்டால் நீங்கள் என்ன கேட்கலாம், காசு வாங்கி ஓட்டு போட்டு நான் சட்டம் பேசுகிறீங்க. சாமி அடுத்த தடவை தேர்தல் வரும்போது இன்னொரு நூறுரூவா ஏற்றி கொடுங்க, இன்னொரு குவார்ட்டர் சேர்த்து கொடுங்கன்னு கேளுங்க, அதுதான் மரியாதை.
அது நீங்கள் எழுதின டைலாக்கா சார் இது?
ஆமாம், அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரஜினி சார் ரொம்ப ரசிச்சார் அதை.
ஆமாம், ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு.
ஆ
அதே மாதிரி இன்னொரு சீன் ஒன்று இருக்கும். ஒரு கம்யூனிஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு ஜெய்சங்கர், Jaishankar முஸ்லீமாக இருக்கக்கூடிய இவர் Senthil sir, அவர் இவர் வந்து க ஒரு கிறிஸ்டினாக இருக்கக்கூடிய நம்ம Vadivel, இந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்ணோம், பொதுநல சேவைக்காக ஒரு நன்கொடை ஃபண்டு வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாங்க.
Jaishankar sir, Senthil sir, Vadivel sir. ம் ஃபண்டு கலெக்ட் பண்ணுவாங்க ஃபுல்லாக. ம்
இது கொஞ்சம் ரவுடி, லோக்கல் ரவுடி யார்? கவுண்டமணி, அஞ்சா சிங்கம் மருது பாண்டி என்ன சொல்லி என்னடா பண்ணுறீங்க என்ன ஏன்றாங்க.
அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி.
இல்லை உண்டியல் வசூல் பண்ணுறோன்னா. என்ன நான் ஒரு ரவுடி இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன், அரசியல்வாதி, இன்னும் நானே உண்டியல் வசூல் பண்ணல, நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களான்னு கேட்ப பண்ணுவார். இல்லைங்க பொது நலத்துக்காக. என்ன பொது நலம் சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மிரட்டுவார். மிரட்டிட்டு அவர் சொல்லுவார், ரொம்ப எச்சரிக்கை, எங்கள் மிரட்ட வெள்ளம் வச்சுக்காது அப்படின்வார் யார் ஜெய்சங்கர். அவர் சொல்லுவார், அவர் என்ன இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் மூணு பேரும் சேர்ந்து மிரட்டுறீங்களான்னு கேட்பார் அஞ்சா சார் கவுண்டமணி சார். அப்போ ஜெய்சங்கர் சார் சொல்லுவார், நான் இந்து, அவர் முஸ்லீம், இவர் கிறிஸ்டின். எப்போ வரைக்கும்? எங்களுக்கு ஒரு ஆபத்து வராத வரைக்கும். எங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு ஆபத்து எங்களுக்கு வந்துச்சுன்னா நான் வந்து இந்து தூக்கி போட்டுருவேன், அவர் கிறிஸ்டினை தூக்கி போட்டுருவார், அவர் முஸ்லீம் தூக்கி போட்டுருவார், நாங்கள் ஒன்றாயிடுவோம்.
கிருஷ்ணன்.
அதனால் எங்களுக்கு மதம்ன்றது தோலில் போட்டுக்கிற துண்டு. எங்களுக்கு சௌகரியம் இருந்தால் வச்சுக்குவோம், எங்கள் ஒற்றுமைக்கு இடைஞ்சலாக இருந்தால் தூக்கி வீசிடுவியா. மதம் என்பது வெறும் துண்டு தான் எங்களுக்கு, துண்டுக்காகலாம் உயிர் விட மாட்டோம் நாங்கள், நாங்கள் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொன்னது இருக்கு இல்லையா.
ஆ
இந்த டயலாக் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் என்ன பண்ணார், உடனே எனக்கு படம் பண்ண சொல்லி கூப்பிட்டு பேசினார்.
ஆ
அவர் பதினாலு வயதில் ப படம் பண்ணாலே ராஜி ராஜிகரன் ராஜிகண்ணு அவருக்கு தான் படம் பண்ண சொன்னாங்க. அவர் வந்து பேசினார். இதே வீட்டில் தான், அந்த வீட்டில் தான் வந்தார். நான் பதினாறு வயதில் வந்து பரட்டை கேரக்டர்லாம் ரஜினி சார் பண்ணார் இல்லையா, படம் அவருக்கு ஹிட்டு வந்தது இல்லையா. நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன் படம் பண்ண சொல்லி, இப்போ தான் அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இந்த v sekhar வந்திருக்காரு, அவர் ஏதாவது கதை இருந்தால் கேளுங்க, நல்லா சமூக பார்வை இருக்குது அவர்கிட்ட. நான் முதல்ல குடும்ப இயக்குனர் நினச்சேன், சமூக பார்வை இருக்குது நல்லா, அந்த மாதிரி சமூக கருத்து செய்ய சொன்னால் நல்லாயிருக்கும் பாரு அப்படின்னாரு. வந்தார், என்கிட்ட சொன்னார், உங்களுக்கு என்ன சம்பளம் வேணாலும் தரேன் அப்படின்னாரு. நான் இப்போ என்ன வாங்குறேன்னா அதோட மூணு நாலு மடங்கு சம்பளம் தரதுக்கு கூட அவங்க ரெடியாக இருந்தாங்க.
ஒரு பத்து லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா.
நான் ஒரு இருபது லட்ச ரூபான்னா அவங்க எண்பது லட்ச ரூபா கூட தர, எழுபது எழுபதுக்கு மேலே கூட தர தயாராக இருந்தார்.
ஆ
ஏன்னா அது அவங்களுக்கு பெரிய பட்ஜெட்டில் வருது இல்லையா, சாதாரணம் தான் அவங்களுக்கு. அப்போ சொன்னேன், இல்லை சார் நான் வச்சுக்கிறது பொட்டி கடை. நான் ரஜினி சார்ட்டே போய் சொல்லிட்டு வந்தேன், நான் வச்சுக்கிறது பொட்டி கடை, நீங்கள் வச்சுக்கிறது பெரிய ஹோட்டலு, நான் தள்ளு வண்டி, நான் தள்ளு வண்டியில் இவ்வளோ லாபம் வந்தால் போதும் அப்படின்ட்டு கல்லா கட்டிடுவேன். இது நான் வந்து இப்போ பெரிய ஹோட்டலுக்குள்ளே போகிறேன்னு வச்சுக்கேன், அப்புறம் எனக்கு திரும்பி நான் கீழே வர முடியாது. உங்களை வச்சு படம் பண்ணால் அப்புறம் கமல் சார் அப்படி இப்படின்னு நான் போகணும். கதையெல்லாம் எனக்கு இந்த மாதிரி கதை தான் இருக்குது. எது தள்ளுவண்டி கதை தான் என்கிட்ட நிறைய இருக்குது, சின்ன சின்ன ஃபேமிலி கதையெல்லாம் இருக்குது. அப்படி மீறி இல்லை அதெல்லாம் என்ன ட்ரை பண்ணால் எழுதிடலாமே, என்ன டைம் கொடுத்தா நான் கொடுக்குறேன் நீ எழுதிடு அப்படின்னாரு. பண்ணலாம், அதில் கொஞ்சம் யதார்த்தம் கம்மியாக இருக்குமே, வரவு எட்டனா செலவு பத்தனா நான் படம் எடுத்துக்கிறேன். ஒரு ம ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இன்க்ரிமெண்ட் இல்லை, அதுக்காக எவ்வளோ போராடுறான்றது கதை முழுக்க சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு படம் எழுதுனா நான் பண்ண முடியுமா இல்லையா? இன்டர்வெல்ல சிஎம் ஆகணும், படம் முடிகிறதுக்குள்ளேயே நீங்கள் பிரதமர் ஆகிடுவீங்க. இது யதார்த்தம் இல்லாத
அவர்கிட்ட சொன்னீங்க.
அந்த மாதிரி கதை நான் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா? அதில் வந்து கொஞ்சம் அது கற்பனை, தப்பு இல்லை. பட் எனக்கு அது வராது. நான் கதை எழுதி பார்த்துட்டு நான் ட்ரை பண்ணுறேன் அந்த மாதிரி. ஆனால் போனால் அப்படி போயிடணும், சம்பளம் கிடைக்கிறது, நல்ல மரியாதை, பெரிய படம், எனக்கு உண்மையிலேயே உங்களாம் நீங்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அவர் கையிலே கூட அந்த கேசட் ஒன்று வெளியிட்டுக்கிட்டாங்க, அந்த ஆடியோ கேசட் ஒன்று. ரொம்ப மகிழ்ச்சி வந்து அவரை கிண்ண கிண்டல் அடிப்பார், என்ன இன்னும் கதை எழுதி முடிக்கலையே எனக்காக அப்படின்வார். இல்லை சார், அந்த ரூட்டு வேறு இந்த ரூட்டு வேறு இல்லையா? அதில் வந்து நான் அதில் வந்தால் நீங்கள் தான் தெரியுங்க, நான் எங்கே தெரிய போகிறேன் இல்லையா? இது v sekhar படம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படின்றது அவர்கிட்ட சொல்லலை, என் மனசில் வச்சுக்கிட்டேன்.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிப்பா, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.